யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மூலிகை செடியை அவசரத்துக்கு உதவக்கூடிய ஒரு அருமையான மூலிகை செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த செடியோட பேர் என்ன அப்படின்னு. இதை இங்கிலீஷில் வந்து ட்ரைடாக்ஸ் டெய்ஸி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரம் கோட் பட்டன்ஸ் அப்படின்ற பெயரும் இதுக்கு இருக்குது. இதை இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து ட்ரைடாக்ஸ் ப்ரோகம்பன்ஸ் அப்படின்றது. இதை தமிழில் வந்து கிணற்று பாசான் அப்படின்னும் சொல்கிறாங்க, கிணற்று பூடுன்னு சொல்கிறாங்க. தாத்தா செடி, வெட்டுக்காய பூண்டு, வெட்டுக்காய பச்சிலை, மிருக பச்சிலை, ராஜாராணி செடி இப்படின்ற பெயர்கள்லாம் இருக்குது. ஊருக்கு ஒரு அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பெயர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை எங்கள் ஊரில் சின்ன பசங்கள்லாம் ராஜாராணி செடி அப்படின்னு சொல்லி விளையாடுவாங்க. அதாவது இதனுடைய பூக்களை கிள்ளி விளையாடுவாங்க. இந்த பூக்களை கிள்ளுறப்ப அந்த கிள்றதுக்கு முன்னாடி அந்த பிள்ளைங்க கேட்பாங்க, இது ராஜாவா ராணியா சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூ ஜம்ப் ஆயிட்டு அப்படின்னா அது ராஜா, தலை வணங்கி விழுந்தது அப்படின்னா அது ராணி அப்படின்னு சொல்லுவாங்க அதை கிள்றப்ப. அப்படி இது ஒரு டைம் பாஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பூச்செடி. இது பூ மூலமாக இது இதனுடைய விதை வந்து பரவுது நல்லா. அதனால தான் இந்த பூ வந்து பறந்து போகிறதுனால தாத்தா செடி அப்படின்னும் சொல்லுவாங்க. மற்றபடி வந்து இது பொதுவாக கிரவுண்டு ஓரமாகலாம் நிறைய வளர்ந்து கிடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, தரிசு நிலங்கள்லையும் நம்ம எங்கே பார்த்தாலும் இதை பார்க்கலாம், சாலை ஓரமாக கூட இருக்கும். அதனால தான் இதை வந்து அவசரத்துக்கு உதவக்கூடிய ஒரு செடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக பசங்க வந்து ஃபுட்பால் விளையாடுறப்ப, ஈவன் நாங்கள் சின்ன வயசுலேயே ஃபுட்பால் விளையாடுறப்ப வந்து அங்கே ஃபுட்பால் கிரவுண்டில் யாராவது சறுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய ஸ்க்ராச்சஸ்க்கெல்லாம் ஓரளவுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு ஸ்க்ராட்செல்லாம் இப்போ இப்போ பெரிய காயம் கூட நாங்கள் வந்து இந்த செடியினுடைய இலையினுடைய சாறை வந்து மருந்தாக உபயோகப்படுத்தியிருக்கோம். அதாவது இந்த இலை சாறை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ரெண்டு கை கடையில் இந்த இலையை இலைகளை பறித்து மொத்தமாக வச்சு அதை வந்து கசக்கி அந்த காயத்தின் மீது சாறு பிழிஞ்சால் சுலபமாட்டு நிறைய சாறு வரும். அதை வந்து அவன் அந்த சாறை வந்து காயத்தின் மீது போடுறதுனால அடுத்த நாளே ஓரளவுக்கு அந்த காயம் ஆறிடும்லாம். சின்ன சின்ன காயம்னா சீக்கிரம் ஆறிடும். மற்றபடி இதை ஒரு முதலுதவி அப்படின்னும் நம்ம சொல்லலாம். முதல் உதவியாகவும் இதை பயன்படுத்திக்கலாம். அதன் பிறகு நான் கொஞ்சம் பெரிய காயமாக இருந்தால் வேறு ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. இதனுடைய சாறு வந்து ரொம்ப ஒரு அருமையான மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா சம்மர் டைமில் வந்து உடல் சூடு தணிக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இந்த செடியினுடைய இலைச்சாறை வந்து ஒரு கப்பு குடித்தோம் அப்படின்னாலே போதும், உடல் சூடு அப்படியே தணிஞ்சிரும். அது மட்டும் இல்லை, டெய்லி அது மாதிரி ஒரு கப்பு குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அல்சருக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லுவாங்க. Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.